வணக்கம், நான் உங்கள் Exam Guru Kali. நடந்து முடிஞ்ச TNPSC Group 1 எக்ஸாம்ல நம்ம ஆன்லைன் கிளாஸஸ் எடுத்திருந்தோம். அந்த கிளாஸ்ல இருந்து எவ்வளவு வினாக்கள் கேட்டிருந்தாங்க அப்படின்னு ப்ரூஃப் பார்த்துட்டு இருந்தோம். ஏற்கனவே இந்திய அரசியலமைப்பு, இந்திய தேசிய இயக்கம், இந்திய புவியியல், அதுக்கப்புறம் யூனிட் நம்பர் 8ல தமிழ்நாட்டுல சுதந்திர போராட்டத்தில் பெண்களின் பங்கு அப்படிங்கிற டாபிக், இந்த 4 சப்ஜெக்ட்டுக்கும் ப்ரூஃப் போட்டுட்டோம். இந்த ஒரு சப்ஜெக்ட்டுக்கு மட்டும் ப்ரூஃப் போடாமலே இருந்தோம். ஸோ ரொம்ப டைம் ஆயிடுச்சு. இந்த ஒரு சப்ஜெக்ட் மட்டும் ஏன் வெயிட் பண்ணுவானே, இதையும் நம்ம ப்ரூஃபை காட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ உங்களுக்கு இப்போ ரெக்கார்ட் வீடியோ நீங்க பார்த்துட்டு இருப்பீங்க. இந்திய பொருளாதாரம், இந்தியன் எக்கானமி, இதுல வந்து பாத்தீங்கன்னா மொத்தமா 14 கேள்விகள் கேட்டிருந்தாங்க. 14ல 11 நம்ம நடத்துனது சப்ஜெக்ட் தான் கொஸ்டின் கேட்டிருக்காங்க. டோட்டலா நம்ம ஆன்லைன் கிளாஸஸ் பாத்தீங்கன்னா இந்த இந்தியன் எக்கானமிக்கு 21 அவர் தான் எடுத்திருப்போம். அந்த 21 மணி நேரம் நீங்க படிச்சிருந்தாலே உங்களால 11 கேள்விகளுக்கு சரியான பதில கொடுத்திருக்க முடியும். ஸோ இதோட நம்ம ப்ரூஃப் வீடியோ முடிஞ்சிருச்சு. இந்த ப்ரூஃப் வீடியோ நம்ம கிளாஸ்ல நடத்துனது எங்க இருக்கு அப்படிங்கிறது ஒட்டுமொத்தமா பிடிஎஃப். இது வரைக்கும் நம்ம 4 சப்ஜெக்ட், இது ஒன்று 5 சப்ஜெக்ட். 5 சப்ஜெக்ட்டுக்கும் இந்த பிடிஎஃப் பாத்தீங்கன்னா டெலிகிராம் குரூப்ல போட்டுறோம். டெலிகிராம் குரூப்ல போய் செக் பண்ணி பாத்துக்கோங்க. டெலிகிராம் குரூப் ஜாயின் பண்ணாம இருக்கிறவங்க இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன்ல டெலிகிராம் குரூப் இருக்குது, அதுல ஜாயின் பண்ணிக்கோங்க. நிறைய ஃப்ரீ மெட்டீரியல்ஸ் இருக்குது, யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம ப்ரூஃப் வீடியோ பாக்குறதுக்கு முன்னாடி நம்ம எடுக்கக்கூடிய ஆன்லைன் கிளாஸஸ் ஏற்கனவே Group 1, Group 4 எக்ஸாமுக்கு இது யூஸ்ஃபுல்லா இருந்தது 100%. அடுத்து வரக்கூடிய Group 2, Group 2 ஏக்கும் இது 100% யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்திய அரசியலமைப்பு, இந்திய புவியியல், பொருளாதாரம், இயற்பியல், இந்திய தேசிய இயக்கம், இது எல்லாமே இண்டிவிஜுவல் கோர்ஸ், தனித்தனி கோர்ஸா நம்ம கொடுத்துருக்கோம். தனித்தனியா தேவைப்படுறவங்க 599 இதுக்கான ஃபீஸ் ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும். ஒரு வருஷம் வேலிடிட்டி. ரெக்கார்டட் வீடியோ கோர்ஸ் இப்போ அவைலபிளா இருக்குது. பைலிங்குவல் கிளாஸஸ், தமிழ் அண்ட் இங்கிலீஷ்ல கிளாஸஸ் இருக்கும், மெட்டீரியல்ஸ் இருக்கும். But video and PDF material இதுவும் நீங்க டவுன்லோட் பண்ணி யாருக்கும் ஷேர்லாம் பண்ண முடியாது. நீங்க டவுன்லோட் பண்ணி உங்க மொபைல் ஆப்ல வச்சுக்கலாம். இந்த Exam Guru Kali அப்படிங்கிற மொபைல் ஆப்லயே வச்சுக்கலாம். ஸோ இந்த கோர்ஸ் தேவைப்படுறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. Exam Guru Kali அப்படிங்கிற மொபைல் ஆப் மூலமா தான் இந்த கோர்ஸை நீங்க ஜாயின் பண்ண முடியும். மொபைல் ஆப்பை டவுன்லோட் பண்றதுக்கான லிங்க் இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. என்ன டவுட் இருந்தாலும் 8870302702 அப்படிங்கிற நம்பருக்கு நீங்க கான்டாக்ட் பண்ணலாம். டீம் உங்களை கைட் பண்ணுவாங்க எப்படி ஜாயின் பண்ணணும்னு சொல்லி. இதோட பாத்தீங்கன்னா இந்த 5 கோர்ஸும் இண்டிவிஜுவலா நீங்க ஜாயின் பண்ணீங்கன்னா ஒவ்வொன்றும் 599, 600 ரூபா. 5 கோர்ஸ் 3000 ரூபா ஆகும். எனக்கு 5 கோர்ஸுமே வேணும் அப்படின்னு வச்சீங்கன்னா ஆஃபர்ல 2000 ருபீஸ்ல கொடுத்துருக்கோம். இந்த 5 கோர்ஸும் அதே 1 year validity, recorded videos, bilingual course Tamil English இருக்க போது வீடியோஸ், பிடிஎஃப் எல்லாமே நம்ம எடுத்த சப்ஜெக்ட் ஓரியன்டா, சிலபஸ் ஓரியன்டா ஃபுல்லா கவர் பண்ணிருப்போம். எல்லாமே நம்ம மொபைல் ஆப்ல இருக்கும். நீங்க எதுவும் டவுன்லோட் பண்ண முடியாது, யாருக்கும் ஷேர் பண்ண முடியாது. உங்க மொபைல் ஆப்லேயே வச்சுக்க முடியும் பிடிஎஃபையும் வீடியோவையும். ஸோ இது 2000 ருபீஸ். தேவைப்படுறவங்க இந்த Exam Guru Kali அப்படிங்கிற மொபைல் ஆப்பை டவுன்லோட் பண்ணி இதுல ஜாயின் பண்ணிக்கலாம். ஆஃபர் பிரைஸ் 2000. இது மட்டும் நம்ம ஜிபேக்கு நீங்க பே பண்ற மாதிரி இருக்கும். ஸோ இதுக்காக நீங்க கான்டாக்ட் பண்ணீங்க நம்பருக்குன்னா இந்த நம்பர்ல உங்களுக்கு எல்லா இன்ஃபர்மேஷன் கொடுப்போம், எப்படி ஜாயின் பண்றது அப்படிங்கிறது சொல்லுவோம். இது போக யூனிட் நம்பர் 8ல செகண்ட் ஹாஃப் மட்டும். அது என்ன சார் செகண்ட் ஹாஃப் அப்படின்னு பாத்தீங்கன்னா சுதந்திர போராட்டத்தில் தமிழ்நாட்டின் பங்கு, துவக்க கால கிளர்ச்சி ஆங்கிலேயருக்கு எதிராக, சுதந்திர போராட்டத்தில் பெண்களின் நிலை, நீதி கட்சி, திராவிடர் கழகம், சுயமரியாதை இயக்கம், அண்ணா, பெரியார், சமூக சீர்திருத்த இயக்கங்கள், முக்கியமான தலைவர்கள். இது எல்லாமே பாத்தீங்கன்னா யூனிட் நம்பர் 8ல தேர்ட் பாயிண்ட் அண்ட் ஃபோர்த் பாயிண்டா கொடுத்திருப்பாங்க. ஸோ செகண்ட் ஹாஃப் அது மட்டும் நான் எடுக்க போறேன். இலக்கிய பாட்டோ அல்லது திருக்குறளோ அதை நான் எடுக்க போறது கிடையாது. செகண்ட் ஹாஃப் மட்டும் எடுக்க போறேன். ஸோ இதுக்கான ஃபீஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா 399. ஸோ இந்த வீடியோ இந்த வீக்ல இருந்து ஸ்டார்ட் ஆயிடும். இந்த வீடியோ கோர்ஸ் நான் வீடியோ ரெக்கார்ட் பண்ணி அப்லோட் பண்ணிடுவேன். நீங்க ஃப்ரீயா இருக்கும்போது பாத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ 399 இது தேவைப்படுறவங்க இது தனியா ஜாயின் பண்ணிக்கலாம். இல்ல இந்த 5 + 1 6 கோர்ஸும் தேவை அப்படின்னா 2400 பே பண்ணீங்கன்னா இல்லை நான் உங்களுக்கு ஆட் பண்ணி கொடுத்துருவேன். ஓகே, கண்டிப்பாக நம்ம ஒவ்வொரு எக்ஸாம் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமும் அதுக்கான வீடியோவை நம்ம ப்ரூஃபா போட்டுட்டு இருக்கிறோம். எதுக்காக? நம்ம நடத்துறது எக்ஸாமுக்கு வருதா இல்லையா? எல்லாருமே சொல்றாங்கல்ல, நம்ம படிக்கிறோம், நம்ம கிளாஸ் எடுக்கிறோம், வாங்க வாங்க படிங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அவங்க நடத்துறதெல்லாம் நீங்க படிக்கிறீங்களா, அது எக்ஸாமுக்கு வருதான்னு தெரிஞ்சுக்கணும்ல. அதுக்காக தான் இந்த ப்ரூஃப் வீடியோ. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாத்தீங்கன்னா, எது வந்து ரூரல் எலக்ட்ரிபிகேஷன், கிராமப்புற மின்மயமாக்கல் திட்டத்துக்கு எது பயன்படுதுன்னு கேக்குறாங்க. தீன் தயாள் உபாத்யாயா கிராம் ஜோதி யோஜனா, ஜோதி. அடுத்தது பாருங்க, தீன் தயாள் உபாத்யாயா கிராமின் கௌசல்ய யோஜனா, பிரதான் மந்திரி சகஜ் பிஜ்லி ஹர் கர் யோஜனா, சௌபாகியா. இதுல பாத்தீங்கன்னா நம்ம கிளாஸ்ல இது ரெண்டும் எடுத்திருப்போம், எடுத்திருக்க மாட்டோம். ஆனா இதுக்கு ஷார்ட்கட் சொல்லி கொடுத்துருப்பேன். இப்ப நான் சொல்ல போற ஷார்ட்கட்டை லைஃப்ல நீங்க மறக்கவே மாட்டீங்க இனிமேல். ஃபர்ஸ்ட் விஷயம் பாத்தீங்கன்னா ஜோதி. ஜோதினா நெருப்பு தான், நெருப்பு தான் ஜோதி. அண்ணாமலையார் ஜோதி கும்பிடுறோம், வடலூர்ல வள்ளலார் ஜோதியை கும்பிடுறோம். அப்ப ஜோதினா நெருப்பு. அப்ப நெருப்பு எதுக்கு? ஒளி தான் தருது. அப்ப லைட்டுக்கு தான் இது கரெக்ட். இனி மறப்பீங்களா? மறக்க மாட்டீங்க. அடுத்தது பிஜ்லி. பிஜ்லி வெடின்னு சொல்லுவாங்க. ஆனா அது கூட தேவையில்ல. இதோடைய ஷார்ட் ஃபார்ம் சௌபாக்கியா. இப்பெல்லாம் சௌபாக்கியா வெட் கிரைண்டர்னு ஒன்று இருக்கும், கேள்விப்பட்டிருப்பீங்க, ஃபேமஸான brand Saubhagya wet grinder. Saubhagya wet grinder ஓடனா என்ன வேணும்? பவர் வேணும், எலக்ட்ரிசிட்டி வேணும். அப்ப அப்படி இல்லைன்னா உங்களால என்ன பண்ண முடியாது? சௌபாக்கியா கிரைண்டர் ஓடாது. கரெக்டா? அப்ப சௌபாக்கியானா எலக்ட்ரிசிட்டி. சோ ஆன்சர் என்னது? 1 and 3 only correct. Kausalya அப்படின்னா, கௌசல்யா அப்படிங்கிறது படிப்பு தொடர்பானது, படிக்கிறது அல்லது ஒரு ட்ரைனிங் கொடுக்கறது, அவங்களுக்கு வந்து ஒரு பயிற்சி வழங்குதல், அது தொடர்பானது. சோ இதுக்கான ப்ரூஃப் பார்த்துடலாமா? சோ இந்த சௌபாக்கியா நம்ம சொன்ன ஷார்ட்கட் நம்ம அதை கிளாஸ்ல எடுத்திருக்க மாட்டோம். இதனுடைய ஹேண்ட் ரிட்டன் நோட்ஸ் 2015ல வந்த முக்கியமான திட்டம் இந்த திட்டம் DDUGKY, Deen Dayal Upadhyaya Gramin Kaushalya Yojana. So கிளாஸ்ல நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணிருப்போம். இது என்னோட ஹேண்ட் ரிட்டன் நோட்ஸ். கௌசல்யானா இது வந்து படிக்கிறது அல்லது தொழில் சம்பந்தமா அவங்களுக்கு பயிற்சி, அவங்களுக்கு வந்து ட்ரைனிங் கொடுக்கக்கூடிய ஒரு திட்டம். Skill India skill development programme கீழே வர்றது. அடுத்தது பாத்தீங்கன்னு சொன்னா, ஸோ நம்ம இரண்டுக்கும் நம்ம ஆன்சர் சொல்லியாச்சு. தீன்தயாள் உபாத்யாயா கிராமின் யோஜனா DDUGJY. ஜோதி அப்படின்னாலும் சௌபாகியா அப்படின்னாலும் நம்மளுக்கு கரண்ட் வேணும். இது நம்ம கிளாஸே சொல்லியிருப்போம். அடுத்தது இதெல்லாம் அப்ரிவேஷன் தப்புன்னு கேட்டிருக்கிறாங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா landless employee guarantee programme correct, SGSY தப்பு, அதே போல CSRE தப்பு, அதே போல NREGA national rural education guarantee தப்பு. இதுக்கு ஆப்ஷன் ஆன்சர்லேயே கிடையாது. ஆன்சர் வந்து சாரி ஆன்சர் ஆப்ஷன்லேயே கிடையாது, ஒண்ணு மட்டும்தான் சரி. அப்போ இந்த கொஸ்டினை நீங்க தாராளமாக அப்ஜெக்ஷன் தெரிவிக்கலாம், அதாவது மேல்முறையீடு கீ சேலஞ்ச பண்ண முடியும். இதுக்கான ப்ரூஃப் பாத்துடலாமா? கிளாஸ் நம்ம எடுத்ததை RLEGP national rural landless employment guarantee programme கொடுத்துருக்கோமா? அடுத்தது பாருங்க, MGNREGA Mahatma Gandhi விட்டுருங்க, national rural employment guarantee act அல்லது ஸ்கீம் எப்படின்னா எடுத்துக்கலாம். SGY, SSGSY, SJGSY எப்படி வேணா சொல்லலாம். இந்த ஸ்கீம் தான் நம்ம கொடுத்திருந்தோம். SGSY தான் கொஸ்டின் கேட்டிருந்தான். ஸ்வரன் ஜெயந்தி கிராம் ஸ்வராஜ்கார் யோஜனா எதுக்காக? Micro enterprises in rural area, கிராமப்புறங்கள்ல சிறு நிறுவனங்களை உருவாக்குறதுக்கான திட்டம் 1999 ஆரம்பிச்சிருக்காங்க. இதெல்லாம் நம்முடைய பெய்டு எக்கனாமிக்ஸ் கோர்ஸ்ல நம்ம எடுத்த திட்டங்கள், மத்திய அரசுடைய முக்கியமான திட்டம். சோ மூணு நாம நடத்திருக்கிறோம், ஒண்ணுதான் நம்ம நடத்தல. எது நடத்தல? RLEGP நடத்திட்டோம், SGSY நடத்தியாச்சு, CSRE தான் நடத்தல, NREGA நடத்திட்டோம். இப்ப இதை வச்சு பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், இது நம்ம கரெக்டா சொல்லியிருக்கோம், இது கரெக்ட், இது தப்பு, இது தப்பு. அப்ப ஒண்ணு மட்டும்தான் சரி. மூணாவது ஒண்ணு பாத்தீங்கன்னா central scheme for rural employment அப்படிங்கிறதும் தப்பு. அப்ப இது என்ன ஆகுது? மொத்தமும் தப்பாகுது, ஒண்ணு மட்டும்தான் சரியாகுது, ஆப்ஷன்லயே கிடையாது, சேலஞ்ச் பண்ணலாம்னு சொல்லியாச்சு. ஓகேங்களா? அடுத்தது பொறுத்துக. RBI என்ன பண்றாங்க அப்படின்னா நாணயங்களை அச்சிடுறாங்க. சரிங்களா? அதே போல நிதியியல் கொள்கை அப்படிங்கிறது என்னன்னு பாத்தீங்கன்னா பணவியல் கொள்கை, ரொக்க இருப்பு வீதம். சோ இதை வச்சு நம்ம ஈஸியா மேட்ச் பண்ண முடியும். 2க்கு 3, 3க்கு 1. வரி விதிக்கிறது நிதி கொள்கை, கடன் கட்டுப்பாடு, கடன் விநியோகம். இதுக்கான ப்ரூஃப் பார்க்கலாமா? First RBI, Reserve Bank of India. RBI என்ன பண்ணுது அப்படின்னு பாத்தீங்கன்னா issue and supply of Indian rupee, இந்திய ரூபாய் நோட்டுகளை அச்சடிக்கிறது வெளியிடுறது இவங்க தான், இந்திய ரிசர்வ் வங்கி. சோ அதுக்கான ஆன்சர் முடிஞ்சு போச்சு. ரெண்டாவது ஃபர்ஸ்ட் ஒன் RBI, RBI நாணய தாள்களின் வெளியீடு முடிஞ்சு போச்சா? அடுத்தது மானிட்டரி பாலிசி பை RBI, இந்திய ரிசர்வ் வங்கி தான் மானிட்டரி பாலிசியை கொடுக்குது. அதாவது தமிழ்ல பணவியல் கொள்கைன்னு சொல்லுவாங்க. இந்த பணவியல் கொள்கையில் என்னென்ன இருக்குது, என்னென்ன காம்பனன்ட்ஸ் இருக்குன்னு பார்க்கலாமா? பாருங்க. ஃபர்ஸ்ட் பேங்க் ரேட், வங்கி வீதம், ரெப்போ ரேட், ரெப்போ வீதம், அடுத்ததாக ரிவர்ஸ் ரெப்போ ரேட், மாற்று ரெப்போ விகிதம், அடுத்ததாக சிஆர்ஆர், கேஷ் ரிசர்வ் ரேஷியோ, அடுத்ததாக SLR, statutory liquidity ratio, statutory liquidity ratio. So இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எதுல வருது? மானிட்டரி பாலிசியில வருது, அதாவது பணவியல் கொள்கையில வருது. ஆர்பிஐ தான் ரிலீஸ் பண்றாங்க. இப்ப நம்ம கொடுத்திருக்க ஆப்ஷன்ல பாத்தீங்கன்னா பணவியல் கொள்கை இந்த பக்கம் ஆர்பிஐயே கொடுக்கல. சரி, அப்ப ஆர்பிஐ விட்டுறலாம். பணவியல் கொள்கையில எது வரும்னு சொன்னோம்? வங்கி வீதம், ரெப்போ வீதம், மாற்று ரெப்போ வீதம், அப்படியே கொஞ்சம் ரொக்க இருப்பு வீதம், கேஷ் ரிசர்வ் ரேஷியோ படிச்சோமா? இப்போ அது அப்படியே கேட்டிருக்கானா? பொறுத்துங்க, முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். அதுக்கப்புறம் நிதியியல் கொள்கை யார் ரிலீஸ் பண்ணுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்திய அரசாங்கம், finance commission, finance ministry release பண்ணுவாங்க. அவங்க தான் டேக்ஸ் எல்லாம் போடுறது. அதுவும் நம்ம கிளாஸ்ல சொல்லியிருப்போம். சோ வரி விதிப்பு முடிஞ்சு போச்சு. இந்த ரெண்டு வச்சு ஆன்சர் சொல்லிடலாம், முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். அடுத்த கேள்வி ஜிஎஸ்டி. சோ இந்த ஜிஎஸ்டி சம்பந்தமான கேள்வி நம்ம கிளாஸ்ல நடத்திருப்போம். ஜிஎஸ்டி வந்து பாத்தீங்கன்னா மத்திய மாநில அரசுகள் விதிக்கக்கூடிய வரி. மத்திய அரசு தனியா வசூலிச்சு அந்த பாதி எடுத்துக்கும், மாநில அரசுகள் பிரிச்சு கொடுத்துரும். சோ இதுதான் ஜிஎஸ்டி. இது இல்லாம மூணாவது ஒரு காம்போனன்ட் இருக்குது, சென்ட்ரல் ஸ்டேட் இல்லாம இன்டகிரேட்டட் ஜிஎஸ்டி, ஒருங்கிணைந்த சரக்கு மற்றும் சேவை வரின்னு ஒன்று இருக்குது. அது மாநிலங்களுக்கு இடையில நடக்கக்கூடிய வர்த்தகத்துக்கு. தமிழ்நாட்டுல இருந்து ஒரு பொருளை உற்பத்தி பண்ணி ஆந்திராவுக்கு கொண்டு போறாங்க அப்படின்னா அந்த பொருளுக்கு போடக்கூடிய வரி தான் ஐஜிஎஸ்டி அப்படின்னு சொல்லுவாங்க. மாநிலங்களுக்கு உள்ளார அப்படின்னா மத்திய மாநில சரக்கு மற்றும் சேவை வரி, மாநிலங்களுக்கு இடையில அப்படின்னா ஒருங்கிணைந்த சரக்கு மற்றும் சேவை வரி. ரைட். இப்ப இதெல்லாம் நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா ஒரு பொருளை உற்பத்தி பண்ணி ஒரு இடத்துல கொண்டு போய் விற்க போறோம், அது என்ன பண்றோம்? அப்போ நம்ம கான்செப்டை கிளாஸ்ல நடத்தின கான்செப்டை புரிஞ்சிருந்தா ஆன்சர் பண்ண முடியும். விற்பனை முனையில் மத்திய மாநில அரசுகள், அதாவது பாயிண்ட் ஆஃப் சேல், விற்பனை முனையில என்ன பண்றாங்கன்னா மத்திய மாநில அரசுகள் வசூல் செய்வது. The central state GST will be charged on the manufacturing cost. உற்பத்தியில கிடையாது. உற்பத்தியை பத்தி நம்ம சொல்லியே இருக்க மாட்டோம், கிளாஸ்ல பேசியே இருக்க மாட்டோம். அப்ப இதுதான் சரி, இது தவறு. அப்ப ஒண்ணு மட்டும்தான் சரி. ஆன்சர் கீழே ரெண்டும் சரின்னு கொடுத்துட்டான், கிடையவே கிடையாது. இந்த கேள்வியை நீங்க சேலஞ்ச் பண்ணலாம். டிஎன்பிஎஸ்சில இந்த கேள்விக்கு நீங்க சேலஞ்ச் பண்ண முடியும். ஒண்ணு மட்டும்தான் சரி. மேனுஃபேக்சரிங் காஸ்ட் கட்டாயமா வராது. அடுத்ததாக இது நம்ம கிளாஸ்ல நடத்தல. பற்றாக்குறை நிதியாக்கத்தின் விளைவு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இன்க்ரீஸ் இந்த மணி சப்ளை, பண அளிப்பு அதிகரிப்பு. The effect of deficit financing, அது எதை லீட் பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இன்க்ரீஸ் இன் மணி சப்ளை, பண அளிப்பை வந்து அதிகப்படுத்தும். இது நம்ம இதெல்லாம் நடத்தாத ஒண்ணு, மத்த எல்லாம் நடத்தினதுதான். இது கரண்ட் அஃபேர்ஸ். 15வது நிதிக்குழு எதுக்கு அதிகமா கொடுத்தாங்க அப்படின்னா பவர் செக்டார், எரிசக்தி துறை. இந்த மூன்று கேள்வி நம்ம நடத்தாது. மொத்தம் 14ல 3 நம்ம நடத்தாது, ஒண்ணு கரண்ட் அஃபேர்ஸ் வந்து போச்சு.
அடுத்தது பாருங்க, ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸ் எது வராது? பர்த் ரேட் வராது, பிறப்பு வீதம் வந்து வராது. மீதி மூணுமே வரும். ஆயுள் எதிர்பார்ப்பு, தனிநபர் வருமானம், கல்வி மூணுமே வரும். ப்ரூஃப் பார்த்துடலாமா? ஸோ நம்ம ஸ்கூல் புக்லேயே கொடுத்துருப்பாங்க, இருந்தாலும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். HDI human development index, மனிதவள மேம்பாட்டு குறியீடு. இது 1990ஆம் ஆண்டு இந்திய வம்சாவளியை சார்ந்தவர், இப்ப அமெரிக்கால செட்டில் ஆயிட்டாரு, அமர்த்தியா குமார் சென். பாகிஸ்தானை சேர்ந்த மஹ்பூப் உல் ஹக், இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் HDI உருவாக்குறாங்க. மூணு முக்கியமான காம்பனண்ட்டை வச்சுதான் இந்த HDI வந்து அறிவிக்கப்படுது. அதாவது அந்த குறியீடுகள் அறிவிக்கப்படுது, யார் டாப்பர், யார் வந்து லாஸ்ட்ல இருக்காங்க, எந்த ரேங்க்ல இருக்காங்கன்னு சொல்லி. ஒன்னு லைஃப் எக்ஸ்பெக்டன்சி, ரெண்டாவது லிட்ரஸி ரேட், மூணாவது GDP or PCI per capita income, gross domestic product. இதுல வந்து பாத்தீங்கன்னா வாழ்நாள் எதிர்பார்ப்பு வீதம், எவ்வளவு நாள் ஒரு மனுஷன் உயிரோட இருப்பான். லிட்ரஸி ரேட் அப்படின்னா எழுத்தறிவு வீதம், கல்வி வீதம் அந்த நாட்டுல எவ்வளவு இருக்குது. GDP அந்த ஸ்டேட்ல எவ்வளவு இருக்கு, அந்த கண்ட்ரில எவ்வளவு இருக்குது. அதே போல PCI per capita income, தலா வருமானம், தனிநபர் வருமானம் ஒரு நாட்டுல எவ்வளவு இருக்குது. இதை மூணை வச்சுதான் நம்ம மனிதவள மேம்பாட்டு குறியீடை கொண்டு சொல்ல முடியும். இது இப்ப வந்து குரூப் 1ல கேட்ட கொஸ்டின். குரூப் 4 என்ன கேட்டான் அப்படின்னு பாத்தீங்கன்னா இதை கேட்டிருந்தான். ஃபர்ஸ்ட் யாரு இருக்கிறது? நார்வே. எப்பவுமே ஃபர்ஸ்ட் நார்வே இருப்பாங்க. 2022ல 188 நாடுகளுக்கு இந்த அறிக்கை வெளியிடும் போது இந்தியா 131வது இடத்துல இருக்குது. மதிப்பு 0.645. நார்வே முதல் இடத்துல இருக்குது 0.957. குரூப் 1 எக்ஸாம்ல இந்த கேள்வி கேட்டான். இந்த மூணுத்துல வராதது எது வரல உங்களுக்கு? பிறப்பு வீதம் வரவே இல்லை இல்லைங்க, பிறப்பு வீதம் பத்தி கொடுக்கவே இல்லை. இது குரூப் 1. குரூப் 4ல கேட்டது என்னன்னா வரிசைப்படுத்துங்கன்னு சொல்லிட்டான். முதல்ல நார்வே போனா அந்த மேட்ச் ஃபாலோயிங் முடிஞ்சிருக்கு, ஈஸியா அரேஞ்ச் பண்ண முடியும். ஆப்ஷன் அப்படிதான் கொடுத்துருந்தான். சோ கட்டாயமா எதிர்பார்க்கக்கூடிய கேள்வி. அப்ப இது மூணு இருக்குது, எது இல்லை உங்களுக்கு? பிறப்பு வீதம் கிடையாது. இது 11th economics புக்லயே இருக்கும், பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதே போல ஜனனி சுரக்ஷ யோஜனா, ஜனனி சுரக்ஷ யோஜனா JSY அப்படின்னு சொல்லுவாங்க. இது எதற்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம பிராக்கெட்லயே நம்ம எக்ஸாம் நம்ம கிளாஸ் நடத்தும் போதே MMR maternity mortality rate அப்படின்னு சொல்லுவாங்க. மகப்பேறு காலத்துல தாய் இறப்பு விகிதம், சிசு இறப்பு விகிதம், அதை குறைக்கிறதுக்காக உருவாக்கப்பட்ட திட்டம் தான் இது. இது முழுக்க முழுக்க இந்திய அரசனுடைய திட்டம், மாநில அரசு திட்டம் கிடையாது. அப்ப 1 2 தான் சரி, 1 2 சரி. அதுக்கு அப்புறம் பார்த்துடலாமா? 2005ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்டது JSY Janani Suraksha Yojana. என்ன விஷயம் சொல்லியிருக்கோம்? MMR maternity mortality rate, மகப்பேறு கால இறப்பு வீதத்தை குறைப்பதற்காக இந்த திட்டம் உருவாக்கப்பட்டது. இதுதான் இதுக்கான காரணம். இதுதான் போன கேள்விக்கு பதில். அடுத்த கேள்விக்கு பதில் அதுதான். பாருங்க, பின்வரும் திட்டங்களில் ஏழை கர்ப்பிணி பெண்களிடையே நிறுவன ரீதியான பிரசவத்தை ஊக்குவித்து அதன் மூலம் தாய் மற்றும் பிறந்த குழந்தைகள் இறப்பு விகிதத்தை குறைக்கும் நோக்கத்துடன் செயல்படுத்தப்படும் திட்டம் எதுன்னு கேட்டிருக்கிறான். இப்பதான் சொன்னேன் MMR. MMR scheme எதுக்காக?
ஜனனி சுரக்ஷா யோஜனா JSY. பாருங்க, நான் சொல்லுவேன், எந்த ஒரு கேள்வித்தாள் எடுத்தாலும் டிஎன்பிஎஸ்சி எடுத்துக்கிட்டாலும் ஒரு கேள்வி ரெண்டு வாட்டி வரும். வந்திருக்குதா இல்லையா? சோ இதுக்கான ஆன்சர் என்னது? ஜனனி சுரக்ஷா யோஜனா JSY. ஆனா அந்த JSY அப்படிங்கிறது என்ன திட்டத்துக்கு செயல்படுது? நேஷனல் ரூரல் ஹெல்த் மிஷன், தேசிய ஊரக உறுதியளிப்பு பாதுகாப்பு திட்டம். மக்கள் நலனை வந்து மக்கள் நலனை பாதுகாக்கக்கூடிய திட்டம் தான் NRHM. அது கீழே தான் JSY வருது. அதனால நாங்க கிளாஸ் நடத்தும் போது நடத்திருப்போம் பாருங்க. நம்ம எக்கனாமிக்ஸ் கிளாஸ் அட்டன் பண்ணும்போது தெரியும். 2005ல NRHM, national rural health mission, இதுக்கு கீழே தான் இதுவே வருது. அதனாலதான் இங்க நடத்திருக்கிறாங்க. புரிஞ்சுதுங்களா? ஆப்ஷன்ல பாத்தீங்கன்னா ரெண்டுமே கொடுத்துருப்பான். இந்த நேஷனல் அர்பன் ஹெல்த் மிஷன் கொடுத்துருக்கான். அர்பனுக்கு ஒரு ஹெல்த் மிஷன் இருக்குது, ரூரலுக்கு ஒரு ஹெல்த் மிஷன் இருக்குது. ரெண்டுத்துக்குள்ளேயுமே JSY வரும், ஜனனி சுரக்ஷா யோஜனா வரும். ஸோ ஆன்சர் இதுக்கு வந்து ஜனனி சுரக்ஷா யோஜனா சி வந்து கரெக்ட். அடுத்ததாக தீன்தயாள் அந்தோதியா யோஜனா. அந்தோதியா அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒண்ணும் கிடையாதுப்பா, சாப்பாடு, உணவு, அவ்வளவுதான். ஒரு சில வார்த்தை நமக்கு தமிழுக்கான அர்த்தம், இது ஹிந்தி, தமிழுக்கான அர்த்தம் தெரிஞ்சாலே போதும். அந்தோதியா அப்படின்னு பாத்தீங்கன்னா உணவு. அப்ப உணவு கொடுத்து என்ன பண்ணுவாங்க? Reducing urban poverty, increasing agriculture product, infant mortality ரேட்லாம் சம்பந்தம் இல்லை. ஸோ ரெண்டு தான் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. Reducing rural poverty, urban poverty. ரூரலும் வரும், அர்பனும் வரும், ரெண்டுமே வரும். நம்ம கிளாஸ்ல நடத்திருப்போம். ஏன்னா ரெண்டு ஸ்கீமுமே இருக்குது. ரெண்டுத்துலயுமே என்ன பண்றாங்கன்னா கிராமப்புறத்திலும் கொண்டு வராங்க, நகர்ப்புறத்திலும் கொண்டு வராங்க. பெரும்பாலும் எந்த ஒரு திட்டம் கொண்டு வந்தாலும் அது எதை நோக்கி தான் இருக்கும்னா கிராமப்புறத்தை நோக்கி தான் இருக்கும். ஸோ ரூரல் பாவர்ட்டி ரிடக்ஷன், கிராமப்புற வறுமையை ஒழிப்பதற்காக கொண்டு வந்த திட்டம் தான் இது. பின்னாடி இது தீன்தயாள் அந்தோதியா யோஜனாவை என்ன மாத்துறாங்க, நகர்ப்புறமாக மாத்துறாங்க. அதனால ரெண்டுமே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த கேள்வி நீங்க சேலஞ்ச் பண்ணலாம். இந்த கேள்வி உங்களால சேலஞ்ச் பண்ண முடியும். இப்போ TNPSC group 1 ஆன்சருக்கு தவறாக கொடுத்துருக்கான். அடுத்ததாக GST நம்ம பல வாட்டி கிளாஸ் நடந்திருக்கோம். One nation one market one tax, ஒரே நாடு ஒரே வரி ஒரே சந்தை, ஒரே சந்தையில ஒரே மாதிரியான வரி தான் விதிக்கணும் அப்படின்னு உருவாக்கின திட்டம் தான் இது. எல்லாமே one nation one election, one nation one language, one nation one exam அப்படின்னா போகுது. அது போல ஒன் நேஷன் ஒன் டாக்ஸ் அப்படின்னா GST தான். நம்ம பல வாட்டி கிளாஸ்ல நடத்திருக்கிறோம். இதை திரும்ப திரும்ப சொல்லிட்டே இருந்திருப்போம். Done, that's all. So GST நடத்தும் போது நம்ம இந்த பாடம் பகுதி நடத்தும் போது அதை பத்தி தெளிவாக விளக்கியிருப்போம். அடுத்ததாக இன்னொரு சூப்பரான கொஸ்டின், 5 இயர் பிளான் சம்பந்தமான கேள்வி, அருமையான கேள்வி. Focused first 5 year plan, முதல் 5 ஆண்டு திட்டம் எதற்காக அப்படின்னா அக்ரிகல்ச்சர் இரிகேஷன், அதாவது விவசாயம் மற்றும் நீர் பாசனத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்களா? ஆமா கொடுத்தாங்க.
இது ஹேரடோமர் மாடல் என்று அழைக்கப்படுகிறது வித் ஃபியூ மாடிபிகேஷன். ஹேரடோமர் அப்படிங்கிறது வெளிநாட்டவர், அவங்க நாட்டுக்கு ஏற்ற மாதிரி ரெடி பண்ணியிருந்தாரு. அதுல சின்ன சேஞ்சஸ் எல்லாம் பண்ணி நமக்கு ஏற்ற மாதிரி நம்ம மாத்திக்கிட்டோம். ஆமா, கரெக்ட் தான். இது மெகலோபிஸ் மாடல் என்று அழைக்கப்படுது, தப்பு. மகலனோபிஸ் மாடல் செகண்ட், ஹேரடோமர் தான் 1, டிபி தார் 3 4, சாரி 4, காட்கில் 3, டிபி தார் 4, அப்படியே போகும் இல்லையா? ஒவ்வொரு மாடலுக்கும் ஒரு பேர் வச்சிருப்பாங்க. அப்ப இது தப்பு. அப்ப எது சரினா 1 மற்றும் 2 தான் சரி. 1 மற்றும் 2 சரி. ப்ரூஃப் பார்த்துடலாமா? சோ 5 இயர் பிளான் நம்ம ஏற்கனவே நம்ம கிளாஸ் நடத்தவே சொல்லியிருப்போம். தமிழ்நாட்டிலே இதை விட தெளிவா கிளியரா யாருமே எடுத்திருக்க முடியாது வித் ஷார்ட்கட்டோட. ஷார்ட்கட் பார்க்கலாமா? நம்ம கிளாஸ் படிச்சவங்களுக்கு தெரியும், யூடியூப்ல நம்ம ஃப்ரீயா எடுத்திருந்தோம். பட் யாருமே நீங்க பார்க்கல. நான் ஃப்ரீயா எடுக்கும்போது நீங்க பார்க்கல. இப்போதைக்கு அது பெய்ட் கோர்ஸா இருக்குது. ஒவ்வொரு ஐந்தாண்டு திட்டத்துக்கும் ஒவ்வொரு ஷார்ட்கட் சொல்லி கொடுத்திருப்போம். ஒவ்வொரு ஐந்தாண்டு திட்டத்துக்கும் ஒவ்வொரு ஷார்ட்கட். முதல் ஐந்தாண்டு திட்டம் 1951 to 56, இலக்கு 2.1, அடைந்தது 3.6, வெற்றி திட்டம். மாதிரி ஹேரடோமர் மாதிரி. அப்ப பிரதமராக இருந்தவர் ஜவஹர்லால் நேரு. முதல் ஐந்தாண்டு திட்டத்தை வரைவு செய்து கொடுத்தவர், டிராஃப்ட் பண்ணவர் யாருன்னா KN Raj. இந்த காலகட்டத்தில் UGC உருவாக்குனாங்க. எதுக்கு முக்கியத்துவம் தராங்க? வேளாண்மைக்கு தான் முக்கியத்துவம் தராங்க. அப்ப ஃபர்ஸ்ட் பாயிண்ட் கரெக்ட். ரெண்டாவது பாயிண்ட் ஹேரடோமர் மாடல் அழைக்கப்படுது. ஹேரடோமர் கரெக்ட், முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். தேர்டு வந்து மெகலனோபிஸ். நம்ம செகண்ட் 5 இயர் பிளான்ல பத்தி பேசியிருப்போம். வேளாண்மை, சமூக மேம்பாட்டு திட்டம், தேசிய விரிவாக்க திட்டம், அப்புறம் பாத்தீங்கன்னா அட்டாமிக் ரிசர்ச் இன்ஸ்டிடியூட். சோ முதல் ஐந்தாண்டு திட்டத்துக்கு என்னப்பா ஷார்ட்கட்டு? சிப்காட்ல ரெய்டு. சிப்காட்ல ரைடு போறாங்க. சிப்காட் SIPCOT. எஸ்னா சோசியல் சர்வீஸ், சமூக சேவை, இண்டஸ்ட்ரி. பினா பவர், மின்சாரத்துக்கு. CO communication, கடைசியா டீனா டிரான்ஸ்போர்ட். அப்ப சமூக சேவை, தொழில்துறை, மின்சாரம், போக்குவரத்து, தகவல் தொடர்பு, இதெல்லாம் முக்கியத்துவம் தராங்க. சிப்காட்ல ரைடு, RAID. R ரொம்ப முக்கியமானது ரீஹாபிலிடேஷன், அகதிகளுடைய மறுவாழ்வு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ரீஹாபிலிடேஷன் ஆஃப் ரெஃப்யூஜிஸ், அகதிகளுடைய மறுவாழ்வு. ஏ அக்ரிகல்ச்சர் டெவலப்மெண்ட், விவசாயத்தினுடைய முன்னேற்றம். ஐ அப்படிங்கிறது IIT, முக்கியமான ஐந்து இடங்கள்ல IIT உருவாக்குறாங்க. கடைசியா டி அப்படிங்கிறது முக்கியமான டேம் எல்லாம் கட்டுறதுக்கு அடிக்கல் நாட்டுறாங்க. சோ இதுதான் ஃபர்ஸ்ட் 5 இயர் பிளானுக்கான ஷார்ட்கட், சிப்காட்ல ரைடு. இதே மாதிரி செகண்ட், தேர்ட் அப் டு 12 வரைக்கும் பாத்தீங்கன்னா நம்ம ஷார்ட்கட் சொல்லி கொடுத்துருப்போம். இது எல்லாமே நம்ம பெய்ட் கிளாஸ் இருக்கும். இதைத்தான் நம்ம சொல்லியிருந்தோம். இந்த அளவுக்கு டீடைலா டெப்தா யாருமே எந்த இடத்துலையும் எடுத்திருக்க முடியாது. அதாவது ஐந்தாண்டு திட்டங்களை யாருமே எடுத்திருக்க முடியாது அப்படிங்கிறதுக்கு இது ஒரு சாம்பிள். ஒரு பானை சோற்றிற்கு ஒரு சோறு பதம், அதுதான்.
நெக்ஸ்ட் லாஸ்ட் நிதி ஆயோக் சம்பந்தமான இண்டெக்ஸ் கொடுத்துருக்காங்க. Water management index, quality index வரும், அர்பன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸ் வராது. So 1 and 2 only right, 1 and 2 only right. So இதான் இதுக்கான ஆன்சர். இதோட முடிஞ்சது. ஸோ இவ்வளோதான். ஓ, இன்னொரு கேள்வி இருக்கா? சாரி. தண்டேக்கர் மற்றும் ராத் 1960 மற்றும் 61ல பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, வறுமையை ஒழிக்கிறதுக்கான ஒரு குழுவை வந்து ஏற்படுத்தியிருப்பாங்க. தெண்டுல்கர் கமிஷன்ல இருந்து எக்கச்சக்கமான கமிஷன் இருக்கு. அதுல முக்கியமானது தண்டேக்கர் மற்றும் ராத். இவங்க என்ன பண்ணாங்கன்னா, கிராமப்புறங்கள் இருக்கக்கூடியவங்க எவ்வளவு கலோரிக்குள்ள சாப்பிட்டாங்க, எவ்வளவு கலோரி எடுத்துக்கிட்டாங்கன்னா அவங்க வறுமை கோட்டுக்கு மேல இருக்காங்க, இவ்வளவு கலோரிக்கு கீழே எடுத்துக்கிட்டாங்கன்னா அவங்க வறுமை கோட்டுக்கு கீழே வாழ்றவங்க அப்படின்னு சொல்லி ஒரு டேட்டா சொன்னாங்க. 2250 கிலோ கலோரி, கிலோல கலோரி. அதே போல எவ்வளவு சதவீத மக்கள் கிராமப்புறத்துல நகர்ப்புறத்துலயும் வறுமை கோடு கீழே வாழ்றாங்க அப்படின்னு சொல்லும்போது கிராமப்புறத்துல 40%, நகர்ப்பகுதியில் 50% சொல்றாங்க. வறுமை கோட்டு அளவு கீழ்கண்டவாறு அமைக்கப்பட்டது. தண்டேக்கர் மற்றும் ராத் 1960-61 காலகட்டத்தில் அமைக்கப்பட்ட குழு தான் இந்த குழு. ஸோ இவ்வளவுதான் எக்கனாமிக்ஸ்க்கான கேள்விகள், அதுக்கான விடைகள், அதுக்கான ப்ரூஃப் நம்ம காட்டியிருக்கோம். நம்ம நடத்தல அப்படின்றதுக்கும் நம்ம ப்ரூஃப் சொல்றோம், நம்ம எதாவது நடத்தலப்பா அப்படின்றது நம்ம காட்டியிருக்கோம். கரெக்டுங்களா? டெஃபினட்டா நம்மளுடைய எக்கனாமிக்ஸ் கிளாஸ் மட்டும் இல்லாம இந்திய அரசியல் அமைப்பு, இந்திய தேசிய இயக்கம், இந்திய புவியியல், இயற்பியல், இந்திய பொருளாதாரம் அப்படின்னு சொல்லி எல்லா வகுப்புகளும் உங்களுக்கு வந்து ஆன்லைன் கிளாஸஸா கொடுத்துட்டு இருக்கோம். அடுத்தடுத்து வரக்கூடிய எக்ஸாமுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். தேவைப்படுறவங்க இந்த கோர்ஸ்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ ஒவ்வொரு சப்ஜெக்டும் பார்த்தீங்கன்னா 599, 1 இயர் கோர்ஸ், பைலிங்குலா இருக்கும், recorded video available, PDF and video course வீடியோவா இருக்கும். நீங்க டவுன்லோட் பண்ணிக்கலாம், மொபைல் ஆப்லேயே வச்சுக்கலாம், யாருக்கும் ஷேர் பண்ண மட்டும் முடியாது. ஈச் சப்ஜெக்ட், ஒவ்வொரு சப்ஜெக்டும் 599. 5 சப்ஜெக்டும் மொத்தமா வேணும் அப்படின்னா இது ஆஃபர் பிரைஸ்ல நம்ம 2000 கொடுத்துருக்கோம். தேவைப்படுறவங்க யூட்டிலைஸ் பண்ணிக்குவாங்க. அதே போல யூனிட் நம்பர் 8ல செகண்ட் ஹாஃப் மட்டும் எடுக்க போறோம். அதுக்கு 399 ஃபீஸ். யூனிட் நம்பர் 8ல தமிழ்நாடு சம்பந்தமான விஷயங்கள் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஹாஃப் நீதி கட்சி, திராவிடர் கழகம், தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, சுயமரியாதை இயக்கம், சமூக சீர்திருத்தவாதிகள், சுதந்திர போராட்டத்தில் தமிழ்நாட்டின் பங்கு, பெண்களின் நிலை, ஆங்கிலேயருக்கு எதிரான துவக்க கால கிளர்ச்சிகள், இது எல்லாமே இந்த கிளாஸ்ல எடுத்துருவோம். 399 தான் அதுக்கான ஃபீஸ். ஸோ 5 + 1 6 சப்ஜெக்ட் வேணும்னு நினைச்சீங்கன்னா இது கூட பிளஸ் 400, 2400 பே பண்ணீங்கன்னா இந்த 6 சப்ஜெக்ட் உங்களுக்கு கிடைக்கும். இல்ல சார் எனக்கு தனித்தனியாக தான் வேணும், எனக்கு இந்த சப்ஜெக்ட் மட்டும் போதும், இது மட்டும் போதும்னா தனியா தேவைப்பட்டதை நீங்க யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம், பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். Exam Guru Kali அப்படிங்கிற மொபைல் ஆப் மூலமா தான் இதில் ஜாயின் பண்ணணும். மொபைல் ஆப் டவுன்லோட் பண்றதுக்கான லிங்க் வீடியோக்குள்ள டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. இந்த மொத்த டீடைலும் இது வரைக்கும் நம்ம 5 சப்ஜெக்ட்டுக்கு ப்ரூஃப் வீடியோ போட்டிருக்கோம். 5உமே பிடிஎஃபா கன்வெர்ட் பண்ணி நம்ம டெலிகிராம் குரூப்ல நம்ம ஷேர் பண்றோம். பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணிக்கலாம். டெலிகிராமுக்கான லிங்க்கும் வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்குது.
அந்த டெலகிராம்ல நிறைய மெட்டீரியல்ஸ் போட்டிருக்கோம், படிக்கிறதுக்காக ஃப்ரீ மெட்டீரியல்ஸ் இருக்குது, அதை யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. எந்த டவுட் இருந்தாலும் 8870302702 அப்படிங்கிற மொபைல் நம்பருக்கு கால் பண்ணுங்க. ஆன்லைன் கோர்சஸ் தேவைப்படுறவங்க, இந்த கோர்ஸ்ல ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கான்டாக்ட் பண்ணுங்க. கண்டிப்பா டீம்ல கைட் பண்ணுவாங்க. கோர்ஸ் உங்களுக்கு ஆக்டிவேட் பண்ணி கொடுப்பாங்க வித் மினிமம் பிரைஸ். டெஃபினெட்லி இது குரூப் 4 எக்ஸாமுக்கு, குரூப் 1 எக்ஸாமுக்கும் 100% யூஸ்ஃபுல்லா இருந்தது. அடுத்து வரக்கூடிய குரூப் 2, குரூப் 2A prelims மெயின்ஸுக்கும் இது யூஸ்ஃபுல்லா இருக்கும். குரூப் 2 எக்ஸாம் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம், பிரிலிம்ஸ் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் இதே ப்ரூஃப் வீடியோ நம்ம அங்கேயும் போடுவோம். ஓகேங்களா? Done. All the very best. Group 2 exam மிக விரைவில் வந்துட்டு இருக்குது. வெறித்தனமா படிங்க. நம்ம கோர்ஸ் உங்க ப்ரிப்பரேஷனுக்கும் ரிவிஷனுக்கும் மிகப்பெரிய அளவுல பயனுள்ளதாக அமையும். Thank you.